ஆமா சொல்லிடுங்க.
அரிமங்காயே அரிமங்காயா இதுவரைக்கும் என் மர்மத்தை சொல்லவில்லை.
அறிவகையே இதுவரைக்கும் மர்மத்தை சொல்லவில்லையே.
தங்கையை விட்டோட என்றே என் சரித்திரம் விளம்பு. அரிதங்கமே எனது தாயார் தந்தையின் பெயரை இன்றே
அரிதகவே எனது தாயார் என் தந்தையே பெயரை இங்கே.
இங்கிந்த விவரமாக நான் எடுத்துரை செய்கின்றேன். சொல்லுரே கேளாதி பெண்ணே சுந்திர முடையே கண்ணே எல்லையில் நான் பிறந்ததையே. காவல், நான் ஏன் சொல்றேன், நான் பிறந்த வரலாறு கர்ணன் சரித்திரம் இப்பதான் சொல்ல போறேன்.
மகாராஜா. ஆமா. ஏ ஆமா சொல்லுங்க.
அது ஏன்
நீங்க போறதுக்காட்டி சொல்லிட்டு போயிடுங்க. காலைல எப்படி எப்படி இருக்குமோ யாரு சமாச்சாரம் சொல்லிட்டு போடுங்க.
அது என்னன்னா பண்றது? நான் யார், எப்படி பிறந்தேன்?
யாருங்க? ஆமா.
குந்தி மாத ராஜே மந்திர பலத்தால் உண்டே மகிமையின்
மகாராஜா.
குந்தி போஜ ராஜனும் சூரசேன மகாராஜனும் உடன் பிறவா நண்பர்கள்.
ஆமா ஆமா நண்பர்கள்.
உலகத்துல வாழ்ந்துடலாம்.
ஆ
யாரு உலகத்துல எவ்வளவு பேர் வாழ்ந்துருவாங்க, ஆனா நண்பரா வாழத்தான் பெரிய விஷயம்.
ஆமாங்க.
அந்த விஷயம் வந்து யாரும் கிடைக்காது.
ஆமா ஆமா
நண்பரா வாழ்த்தா எப்படி உலகத்திலே நண்பரா இருப்பாங்க, ஆனா உலகத்துல வாழறது சிறப்பா வாழணுமா?
ஆமா.
அந்த நண்பர் ஏன் நம்மளை வந்து பாதுகாப்பது நல்லா இருக்குமா?
ஏ
அதான் உடன் பிறவா சகோதரர். குந்தி போஜராஜனும் சூரசேன மகாராஜனும் இருவரும் ஒரு நாட்டுக்கு அரசர்கள்.
மகாராஜா
அவர் ஒரு நாட்டுக்கு அரசன், இவர் ஒரு நாட்டுக்கு அரசன்.
அரசர்கள். ஆமா.
ஆனா குந்தி போஜராஜனுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது.
கிடையாது.
சூரசேன மகாராஜனுக்கு குழந்தை பாக்கியம் இருக்கின்றது. குழந்தை அழகா வளர்ந்து வராங்க.
என்ன ஆடுற, என்ன ஆட்டுங்க?
என்ன என்ன
ராத்திரில இருந்து ஒரு ஆறத்துல காலாச்சும் அடிக்கிறீங்க.
ஏய் எங்க அண்ணன் எங்க அண்ணன்
என்ன ஆட்டு, என்ன ஆட்டு, என்ன ஆடு?
எங்க அண்ணன் துட்டியா தரக்கிறார கொடுக்கறதுக்கு எனக்கு கவனிடுறா.
அத கொடுக்கலாமா? நான்
கொடு, டக்குனு கொடு. கதை தான் சொல்ல போறேன்.
கதை கதை வரணும் இப்போதான்.
ஆ கதை சொல்ல தரேன்.
மணி கவுண்டரு, வில்லிவாக்கம்.
ஆ ம் வில்லிவாக்கமா?
சென்னை.
உட்காரு உட்காரு உட்காரு.
குந்தி போஜராஜனுக்கு குழந்தை பாக்கியம் கிடையாது.
ஆமா
சூரசேன மகாராஜனுக்கு குழந்தை பாக்கியம் ஒரு ஆண் பிள்ளை, பெண் குழந்தைகள் இரண்டு, மூணு குழந்தைப்பா.
ஆமா. இரண்டு, மூன்று குழந்தை.
அது ஏன் கடைசி குழந்தை பிரதை என்ன சொல்ற பெண் குழந்தை தான் இருக்குது.
ஆமா ஆமா.
அப்பதான் வராரு குந்தி போஜராஜன் யாசகம் கேட்டு செல்கின்றார் சூரசேன மகாராஜனிடத்தில்.
உக்கார் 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 உக்கார். சூரசேன மகாராஜா எடுத்து
குந்தி போஜராஜன் சூரசேன மகாராஜனே ஐயா ஐயா சூரசேன மகாராஜனே, நான் குந்தல நாட்டு அரசன், குழந்தை இல்லாத அபுத்திரனாக இருக்கின்றேன்.
நான் ஒரு குழந்தை வேண்டும் என்று உன்னையே நாளை வந்திருக்கின்றேன் ஐயா, வந்திருக்கின்றேன் ஐயா. அப்படி குந்தி போஜராஜன் சூரசேன மகாராஜனிடத்தில் செல்கிறார்.
செல்கின்றார்.
அப்பதாங்க
சைலண்ட் சைலண்ட்,
கத்தக்கூடாது. இம்மா நேரம் தூங்கி இப்பதான் ஏன் உள்ள கொஞ்சம் சரி. அது ஏன்
சும்மா பார்க்க கூடாது, துட்டுக்கு துட்டு பார்க்கணும்.
கொடுப்பாங்க கம்மு.
துட்டு குத்தினே இருப்பாங்க, இரு வாங்கினே இருப்பேன்.
ஆமா
குந்தி போஜராஜனுக்கு குழந்தை இல்லாம யாசம் கேட்டு போறார்.
ஆமா, குந்தி போஜராஜனத்துல.
யார் இடத்துல? சூரசேன மகாராஜன் இடத்துல செல்கிறார்.
ஆமா ஆமாங்க.
சென்று குழந்தை கேக்குறாரு.
ஏ
அவன் சொல்லும் போதோ, நீ நாட்டுக்கு அரசன், நானும் ஒரு நாட்டுக்கு அரசன், எனக்கு பின்னால் அரசு புரிவதற்கு ஒரு ஆண் பிள்ளை இருக்கிறான்,
ஏ ஆமா, ஏ எனக்கு பின்பு அரசு செய்ய ஒரு ஆண் குழந்தை இருக்கின்றார்.
இருப்பது பெண் குழந்தை, பெண் குழந்தை தான் இருக்குது என்னண்ட அப்படின்னு சொல்லும் போதோ குந்தி போஜராஜன் சொல்கிறார், ஆனா இருந்தால் என்ன, பெண்ணாக இருந்தால் என்ன, எனக்கு தேவை குழந்தை.
ஏ ஏ ஏ
மன்னா மன்னா எனக்கு தேவை குழந்தை அப்படின்னு.
ஆமா
சரி, ஆனா இருந்தா பெண்ணா இருந்தானே, எனக்கு தேவை குழந்தை, அந்த குழந்தை கொடுக்க போதும்.
ஆமா, ஏ ஏ ஏ
பிரதை என்று சொல்லக்கூடிய குழந்தை அழைத்தார்.
பிரதை என்று சொல்லக்கூடிய குழந்தையை ஏ
சிகா குழந்தை அழைத்து எள்ளும் தர்ப்பணை பண்ணி தாராவாத்து கொடுக்கின்றார் சூரசேன மகாராஜன்.
பண்ணி
ஏன்
சிகாரமாக தாரை வார்த்து கொடுக்கின்றார்கள்.
தாரவாத்து கொடுக்கிறான்? நிறைய விஷயம் இருக்குது.
ஏ
எள்ளும் தண்ணி தர்ப்பணை அப்படின்னா என்ன?
ஏ தெரியலீங்களே,
அதுக்கு பதில் மட்டும் சொல்லுங்க.
எல்லாம் தண்ணியா.
எள்ளும் தண்ணி நேரத்து தர்ப்பணம் பண்றது ஏன் சொல்றேன். அதுதான்
காரியத்துல பண்ணுவாங்க.
அந்த காரியத்து பணத்து முக்கியம் இல்லை, அதுக்கு ஒரு காரணம் இருக்குது.
என்னங்க
எள்ளும் தண்ணீரை தர்ப்பணம் பண்றனா உன் பின்னாடி அதோட வர மாட்டாங்க.
அது?
முடிஞ்சு போச்சு. குழந்தை தானே கேட்டேன், அந்த குழந்தை என் குழந்தைன்னு வந்து நாளைக்கு சண்டை வச்சா அந்த குழந்தை சண்டை வைக்க கூடாது, எள்ளும் தர்ப்பணை பண்ணி தாரவாத்து கொடுக்கிறார்.
ஏ ஏ
அதுக்குதான் தர்ப்பணம் பண்ணும் போது எள்ளும் தர்ப்பணம் தர்ப்பணம் பண்ணா ரெண்டாவது பக்கத்துல வர மாட்டாங்க.
ஏ
ஆனா ஜோதியின் வழியாக உலகத்திலே பெருமை சேர்த்து வைப்பார்கள்.
ஏ
இதுதான் பெருமை சேரத்து.
ஆமா.
ஆனா அந்த குழந்தையை பெற்றெடுத்தவர்கள் அவர் என்ன சொல்றாரு, எள்ளும் தர்ப்பணம் பண்ணி குழந்தை தாரவாத்து கொடுத்துட்டார்.
ஏ ஏ.
நாடு கொந்தல நாடு, மன்னன் பெயர்.